Dinakaran ஒரு முறை சொன்னாங்க, அவங்களுடைய மகள் விபத்தில் மரித்தது அவங்கள ரொம்ப பாதித்து விட்டார். அவங்களுடைய மகளுடைய மரணம், அவங்க கை ஒடிஞ்சு. அப்போ அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாம், இனிமே எப்படி நான் பிரசங்கம் பண்ண முடியும் ஆண்டவரே? ஆண்டவர் அன்புள்ளவர், தன் பிள்ளைகளை பாதுகாக்கிறவர் என்று எப்படி நான் மேடையில் சொல்ல முடியும்? என் மகளையே நீங்கள் பாதுகாக்கலை, மற்றவங்க அப்படிதானே சொல்லுவாங்க. நான் எப்படி நீங்கள் அன்புள்ள ஆண்டவர், பாதுகாக்கிற ஆண்டவர்னு நான் எப்படி பிரசங்கம் பண்ண முடியும்? என்னால் முடியாது. ரொம்ப மனம் சோர்ந்துட்டாங்க. வெளியே வரல, வீட்டில் இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் மேல் உள்ள அன்பை விடவில்லை. குடும்பமாக ஜெபம் பண்ணுவாங்களாம். தம்பி பால், சிஸ்டர் அவங்க முழங்கால் போட்டு டெய்லி குடும்ப ஜெபம் செய்வாங்களாம். அதில் தவறாமல் செய்திருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு மீட்டிங்கில் அந்த அனுபவத்தை சொன்னார்கள். டெய்லி பாட்டு பாடி குடும்ப ஜெபம் மட்டும் பண்ணுவாங்க. மன சோர்ந்து போய் இருந்தார். அவங்களுக்குள்ள பல கேள்விகள்லாம் இருந்தார். ஒரு நாள் அவங்க குடும்ப ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி அவங்க மட்டும் உட்கார்ந்து முழங்கால் போட்டு ஜெபித்து கொண்டு இருக்கும்போது இயேசு பிரத்யட்சமாய் வந்தாராம். நேரடியாக வந்து கேட்டாராம், மகனே, உன் மகளை நான் எடுத்து கொண்டதுனால நீ மன சோர்ந்து போனாயோ? உனக்குள்ள பல கேள்வி எழும்பி இருக்கிறதல்லவா? அப்போ நான் ஏன் இந்த காரியத்தை அனுமதித்தேன்? ஆண்டவர் சொன்னாராம், சாத்தான் என்னிடத்தில் வந்து சவால் விட்டான். நீர் அவனை பயன்படுத்த காரணம், அவனுக்கு எல்லா ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறீங்க, பிள்ளைகள் கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வேலை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வருமானம் கொடுத்துருக்கீங்க, ஆசீர்வதிக்கிறதுனால தான் இயேசு நல்லவர்னு பாட்டு பாடி ஊரெல்லாம் சாட்சி சொல்றாரு. மகளை எடுத்துட்டா அவ்வளோதான், அவர் ஊழியம் செய்ய மாட்டார், உம்மை உயர்த்தி காண்பிக்க மாட்டார். சாத்தான் சவால் விட்டான். அதனால இல்லை, என் மகன் அப்படி அல்ல, என்னை தான் அதிகமாக நேசிக்கிறான், தன் பிள்ளைகளை காட்டில் என்னை தான் அதிகமாக நேசிக்கிறான். அவன் மகளை எடுத்தால் கூட இயேசு நல்லவர்னு பிரசங்கம் பண்ணுவான். ஆண்டவர் சவால் விட்டார். அதனால ஆண்டவர் அனுமதி கொடுத்தாராம் மகளை எடுத்துக்கன்னு சொல்லி. ஆண்டவர் பிரத்யட்சமா வந்து சொன்னார், மகனே, உன்னை நம்பி நான் சாத்தானிடத்துல சவால் விட்டிருக்கிறேன். என் மகன் இன்னும் தீவிரமா எனக்கு ஊழியம் செய்வான் அப்படின்னு சொல்லி நான் உன் மேல வைத்த நம்பிக்கையில சாத்தானிடத்துல சவால் விட்டேன். நீ என்னை சந்தோஷப்படுத்த போகிறாயா, அவமானப்படுத்த போகிறாயா? அப்பதான் சகோதரர் Dinakaran தீர்மானம் பண்ணாங்க, ஆண்டவரே, உம்மை வெட்கப்பட நான் விட மாட்டேன்.
நான் முன்னில தீவிரமா ஊழியம் செய்வேன். நீர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று இன்னும் நான் பறைசாற்றுவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஊழியத்திற்கு அவங்க எழும்பினாங்க. இது அவங்களே சொன்ன ஒரு காரியம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சில சமயம் கேள்வி கேட்கிறேன், ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, ஏன் இவங்க வீட்டில் இந்த மரணம் நடக்கணும், ஏன் இந்த ஊழியக்கார வீட்டில் அப்படி நடக்கணும், ஏன் இவங்க கர்த்தரை நேசித்தாங்களே ஏன் இப்படி நடக்கணும், பல கேள்வி எழுப்புகிறோம். என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு பாருங்கள், இவ்வளவு நடந்துக்கிறது, பிள்ளைகளை இழந்துட்டார், சொத்துக்களை இழந்துட்டார், இப்ப அவமான மதிப்பு மரியாதை எல்லாவற்றையும் இழந்து அவர் சரீர சுகத்தை கூட இழந்து சாம்பல்ல உட்கார்ந்திருக்கிற நிலைமையில சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை ஏன் இப்படி நடந்தது என்று கேட்கவில்லை. இழப்பிலும் அவர் தேவனை துதித்தார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? யோபு எல்லாத்தையும் இழந்து போன நிலைமையில ஆண்டவரை துதிக்க காரணம் என்ன தெரியுமா? ஏன் நம்ம அநேக சமயத்துல சோர்ந்து போய் ஆண்டவரை கேள்வி கேட்கிறோம்? எக்ஸாம்ல ஒரு மார்க்கு குறைஞ்சிட்டா கேள்வி இல்ல, ஒரு மார்க் குறைஞ்சிட்டா எனக்கு எப்படி ஒரு மார்க்கு குறைஞ்சது, நான் எவ்வளவு ஜெபம் பண்ணேன், எவ்வளவு விசுவாசமா இருந்தேன், நான் சாட்சியெல்லாம் சொல்லுவேன், பொருத்தனை பண்ணேனே, எனக்கு ஏன் ஒரு மார்க்கு குறைஞ்சது, இனி ஜெபமே பண்ண மாட்டேன். நீ ஜெபம் பண்ணதே எக்ஸாம் மார்க்குக்கு தானே, தேதி அறிவிச்ச பிறகு தானே உன் பக்தியே வந்துச்சு. நிறைய வாலி பிள்ளைகளை பாருங்க, +2ல எக்ஸாம் தேதி அறிவிச்ச உடனே பக்தி வந்துடும். ஜெபம் என்ன, உபவாசம் என்ன, பைபிள் என்ன, எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லாம் மாறி போயிடும். அப்படிதான் இருக்கு உன் பக்தி. அதனால ஒரு மார்க்கை குறைஞ்ச ஆண்டவர் கேள்வி கேட்பாரு, ஏன் எனக்கு இப்படி நடக்கணும், நான் சர்ச்சுக்கு போறேன், தசமா கொடுக்குறேன், ஒழுங்கா போறேன், ஆல் நைட் ப்ரேயர் போறேன், எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறேன், ஏன் எனக்கு இப்படி நடந்தது அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புகிறோம். யோபு எல்லாத்தையும் இழந்த போதிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்ல காரணம் என்ன? தன் வாயின் வார்த்தைகளினால் தேவனை அவன் குறை சொல்லவில்லை, பாவம் செய்யவில்லை என்று வேதம் சாட்சி கொடுக்கிறாரு. காரணம் என்ன? தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய சொத்துக்களை விட, தன் சரீரத்தை விட, தன்னுடைய மதிப்பு மரியாதையை விட அவன் கர்த்தரை அதிகமாய் நேசித்தான். அல்லேலூயா. நீங்க இயேசுவை இந்த வருஷம் அதிகமாய் நேசிக்க ஒப்பு கொடுங்க. இயேசு மேல நீங்க வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்டதான் இருக்கிறாரு? அவர் ஒண்ணு தருவார் என்பதற்காக நேசிக்கிறீங்களா? எனக்காக அவர் சிலுவையிலே மரித்திருக்கிறாரு, அதற்காக அவரை நேசிக்கிறேன் என்று நாம நேசிக்கிறோமா? யோசித்து பாருங்க. எதற்காக நம்ம இயேசுவை நேசிக்கிறோம்?
ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அன்பு எப்படி இருக்கிறது? ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம் வேறு, அன்பு வேறு. நிறைய பேர் விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன்னு சொல்லுகிறோம். நல்லது. நீங்கள் விசுவாசித்து எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்காதபடியினால் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறோம், கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம். ஏன் ஆண்டவர் எனக்கு செய்யவில்லை என்று சொல்லுகிறோம். ஆண்டவருடைய அன்பையே சந்தேகப்படுகிறோம். ஏன்? ஆண்டவரை விட அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ரொம்ப நேசிக்கிறோம். உங்க பிள்ளைகளை விட நீங்க ஆண்டவரை அதிகமா நேசிக்கிறீங்களா? உங்க வேலையை விட ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறீங்களா? உங்களுடைய சொத்துக்களை விட ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறீங்களா? உங்களுடைய சரீரத்தை நேசிப்பதை விட ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறீர்களா? அப்ப என்ன நடந்தாலும் நீங்க ஆண்டவரை துதிக்க ஆரம்பிப்பீங்க. அல்லேலூயா. நீங்க ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒரு சுயநலமான ஒரு அன்பு. ஆண்டவரிடத்துல போனா எனக்கு இதை தருவார், எனக்கு வெற்றி தருவார், எனக்கு வேலை தருவார், எனக்கு ஒரு வீடு தருவார், எனக்கு சுகம் தருவார், நான் கேட்கிற நன்மையை தருவார் என்பதற்காக ஆண்டவரை நேசிக்கிறவர்கள் தான் இன்றைக்கு அதிகம். ஒண்ணுமே எனக்கு தராவிட்டால் கூட நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாவற்றையும் இழக்க நேர்ந்தாலும் என் இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர், என் நேசர் அன்புள்ளவர், என் இயேசுவை போல வேறு ஒருவரும் இல்லை என்று உங்களால் சொல்ல முடியுமா?